ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ பரிபாஷை. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஒருவரோடொருவர் பேச வேண்டிய முறை. பரிபாஷை சொற்களையும் மாதிரி உரையாடல்களையும் கொடுப்பதன் மூலம் இங்கு விவரிக்கப்படுகிறது. கூடியவரை காலை எழுந்தது முதல் இரவில் படுக்கும் வரையில் உள்ள செயல்கள் சில பிரகரணங்களாக பிரித்து தரப்பட்டுள்ளன. இப்பேற்பட்டதான சொற்கள் வைஷ்ணவ பரிபாஷை முறையில் வழக்கத்தில் இருந்து வருகின்றன. அவை இதர சம்பிரதாயங்களுக்கும் பொதுவானவை. ஸ்ரீபாத தீர்த்தம். ஆச்சாரியன் திருநக்ஷத்திரம், சிராத்தம் முதலியவைகளில் பாதுகை அல்லது பெரியவாளின் வலதுகால் கட்டை விரலை அலம்பிய தீர்த்தம். அது மகாவிஷ்ணுவினுடைய திருவடியில் தோன்றிய கங்கா தீர்த்தமாக கருதப்படுகிறது. பஞ்சகவ்யம். பசுவின் பால், தயிர், நெய், சாணம், கோமயம் இவ்வைந்தும் ஒன்று சேர்ந்த பொருள் பஞ்சகவ்யம். இதை பல சந்தர்ப்பங்களில் சரீர சுத்திக்காக ஸ்ரீ வைஷ்ணவர்கள் உட்கொள்வது வழக்கம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.